வணக்கம். யூடியூப் பிரைவேட் சேனல் பொதுநலத் தொண்டு. சிவனின் சக்தி, அல்லாவின் அற்புதம், இயேசுவின் வேதம். இப்படி இவ்வுலகில் மூன்று விதமான இறை வணக்கத்தை பிரித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அவர்கள் இஷ்டப்பட்ட தெய்வத்திற்கு இறை வணக்கம் செய்வார்கள். இந்த நிலையில் அவர்கள் செய்யக்கூடிய அந்த இறை வணக்கம் மனிதர்களுக்கு மாத்திரமே அல்ல என்பதை எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக வெளிப்படுத்த இன்று நாங்கள் இந்த வார்த்தையை வெளிவிடுகிறோம். அதாவது பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்குமே இந்த இறை வணக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்பொழுது இந்த பூமியிலிருந்து மூன்று விதமான ஒரு இறை வணக்கத்தை நாம் பிரித்து இறை வணக்கங்கள் செய்தாலும் இந்த மூன்று விதமான இறை வணக்கமுமே ஒருவருக்கே சென்றடையும் என்பதுதான் எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம். இந்த பூமியை காப்பதற்கும் இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களை காப்பதற்கும் நம்மளை சீரும் சிறப்பாக வைத்து கொள்வதற்கும் தான் அன்று இந்த உலகை படைக்கப்பட்ட அந்த ஆண்டவர் அவர் ஐந்து பஞ்சபூதங்களை உருவாக்கி இந்த பஞ்சபூதங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டதுதான் இந்த பூமி. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் தான் இந்த இயற்கையின் சீற்றம். அந்த ஐந்து பஞ்சபூதங்கள் மூலமாகத்தான் நாம் இந்த பூமியில் மனிதர்களாகவும் அல்லாமல் ஒரு உயிரினங்களாகவும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மனதில் கருத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இதுவே உண்மை. இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் என்பது கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு இந்த கிறிஸ்துமஸில் அவர்கள் குடும்பத்தார் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளை மிக அற்புதமாக அவர்கள் கொண்டாட வேண்டும் என்பதை எங்களுடைய இந்த சேனல் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துகிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உண்மையானவர். கர்த்தர் என்பவர் இந்த பூமியில் மனிதர்களோடு மனிதராய் பிறந்து வந்து உருவெடுத்து இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் அவர் அவருடைய இரத்தத்தை தொளித்து சுத்தம் செய்தார் என்பது இந்த பூமியில் இருக்கக்கூடிய அநேக மக்களுக்குமே இது தெரிந்து கொண்ட ஒரு உண்மை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மக்கள் மேல் பாவங்கள் நிறைந்திருப்பதை கண்டார். இந்த மக்கள் மிகவும் மோசமான நிலையில் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பதை, அடிமையாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பதை அவர்கள் மிக மிக கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கண்டுதான் அவர் மக்களுக்காக இந்த பூமியில் உருவெடுத்து அவர் மக்களுடைய நல்வழிப்படுத்துவதற்காகவே அவர் வந்து பூமியில் பிறப்பெடுத்தார். அந்த நிலையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து அவர் இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்கள் அனைவருக்கும், அது இல்லாமல் உயிரினங்களுடைய பாவத்தை துடைப்பதற்கும் அவர் சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய இரத்தத்தால் இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களின் பாவங்களை துடைத்தார். குறிப்பாக நம் பூமியில் வாழக்கூடிய இந்த மக்கள், பாவப்பட்ட மக்கள், கவலையோடும் கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மக்கள் முகத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் கண்டு அவருடைய இரத்தத்தால் மக்களின் மனதையும் அவர்களுடைய பாவங்களையும் அவர் துடைத்து அவர் உயிர் பிரிந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அவருடைய அற்புத செயல்களால் அவர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து அவர் வானில் சென்றதை அனைவரும் நாம் கண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து வளர்ந்து அவரை படைக்கப்பட்டது இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்கள் அனைவருடைய பாவங்களை துடைப்பதற்காகவும் இந்த பூமியில் வாழக்கூடிய மக்கள் அனைவரையும் நல்வழிப்படுத்துவதற்காகவும் அவர் இந்த பூமியில் பிறந்தவர் என்ற ஒரு மனிதனாக பிறந்து வந்த ஒரு கடவுள் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த ஜெப தொகுப்பை எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில்.